ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம meal maker வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஆயில்லாம் ரொம்ப தேவைப்படாது, ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதோடு நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஒன் கப் துருவுன தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து லைட்டாக நம்ம அதுக்கு ஒரு நல்ல அரோமா வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணுன்னா கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும்னு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஒன் டீஸ்பூன் நான் எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் meal maker, நல்லா பெரிய மீல் மேக்கராக எடுத்திருக்கேன். சின்னது எடுக்கலை, நான் இன்றைக்கி பெருசு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஹாட் வாட்டரில் சோக் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைக்க போகிறேன். ஸோ நம்ம ஹாட் வாட்டரில் சோக் பண்ணும்பொழுது நல்லா மீல் மேக்கர் சாஃப்ட் ஆகி வந்துடும். இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு ஜன்னி வச்சு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். இப்போ இதுக்கப்புறம் இதில் கண்டிப்பாக தண்ணி இருக்கும். அதை நல்லா அந்த எக்ஸஸ் வாட்டரையும் நல்லா கையினால் பிழிஞ்சு விட்டுருங்க. நல்லா கொஞ்ச நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கையினால் நல்லா புழிஞ்சிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்துடும். இப்போ இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லாவே உங்களால் எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி இதை கொழுக்கட்டையாக தான் பிடிக்க போகிறோம். இதில் நான் கொஞ்சமாக தட்டின ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம் கையினாலேயே. இப்போ எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். நம்ம வெறுமே மீல் மேக்கர் சேர்த்து செய்ய முடியாது. அதனால நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, மீல் மேக்கரில் இருக்கிறதே போதும். இருந்தாலும் தேவைப்படுறப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எடுத்து உருண்டையாக உருட்டுனா வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் கையில் எடுத்து ஒரு உருண்டையை எடுத்து நான் உங்களுக்கு திரட்டி காட்டுறேன். கண்டிப்பாக நம்ம திரட்டும் போது ஒரு அன்ஈவனாக தான் வரும். அதனால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நடுவில் நம்ம பூர்ணம் வச்சுட்டு திரும்பவும் நம்ம ரவுண்டாக தான் உருட்ட போகிறோம். அதனால உங்களுக்கு ஈவனாக வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நடுவில் குழியாக வர்ற அளவுக்கு நீங்கள் அதை திரட்டிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த பூர்ணம் இருக்குது. அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நான் இதை நடுவில் வைக்க போகிறேன்.
இப்போ இதை கையினாலே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நீங்கள் உருண்டையாக உருட்டுங்க. நடுவில் பூர்ணத்தை வச்சு வச்சு அப்படியே உருட்டணும். எப்போதும் நம்ம கொழுக்கட்டை ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு போர் அடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மீல் மேக்கரில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இப்போ இதை இட்லி பானையிலையோ இல்லைனாக்கா ஏதாவது ஒரு பேன்லேயோ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுங்க. கண்டிப்பாக மீல் மேக்கரில் தான் செஞ்சோங்கிற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ இதை நான் அந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு வேக வைக்க போகிறேன். இப்போ லிட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் மீல் மேக்கரில் தான் செஞ்சுங்கிற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.